Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு, என்னென்ன செஞ்சால் இன்னும் நமது ராசியான அதிர்ஷ்டத்தை இம்ப்ரூவ் பண்ணிக்கொள்ள முடியும், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தா நம்ம பிரச்சனைகள் இன்றைய தினம் தவிர்க்க முடியும், எல்லாத்தையும் இந்த வீடியோ நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஸோ மறக்காம நமது சேனலில் நீங்கள் நமது வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது wishes many more happy returns of the day நண்பர்களே. இன்றைய தினம் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளம் கிணிந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் நினைவு நாளுங்க. அவரை நினைவு கூர்வோம். அவர் சொன்ன விஷயங்களை கடைபிடித்து வாழ்வில் மேலும் உயர, இந்தியாவை மேலும் உயர்த்த நாம் பாடுபடுவோம் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இன்றைய தினம் புதன் சூரியன் சேர்க்கையும், ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் சந்திரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சிறப்பாக பிளான் பண்ணி பண்ணுங்க. உங்களுடைய பிளான்கள் எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏற்கனவே முயற்சி பண்ணி தோத்து போன விஷயங்களை கூட இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களுடைய காரியங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க ஒரு லிஸ்ட்டை போட்டு செயல்படுங்க. இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக அமையுதுங்க. புதிய முயற்சிகளை இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாங்க. எந்த விதமான புது முயற்சியாக இருந்தாலும் இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பெரிய நஷ்டம் வராத பட்சத்துல நீங்க எல்லா விதமான புது முயற்சிகளும் உங்களுக்கு மேற்கொள்ளலாம். அனைத்து காரியங்களிலும் உங்களது முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. அதை பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. இன்னைக்கு நீங்க பணிபுரியிற இடத்துல கண்டிப்பா உங்களுக்கு பெயர் புகழ் செல்வாக்கு கூடக்கூடிய ஒரு நல்ல பெயர் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமா இன்னைக்கு அமையுங்க. எனவே அலுவலகத்துல இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் இருக்கும். புதிய பொறுப்புகளை உங்களை நம்பி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிக்காட்ட முடியும். அதன் மூலமாக புதிய பொறுப்புகளை உங்களால் சமாளிக்க முடியும் அப்படின்ற விஷயத்த மற்றவங்க புரிஞ்சுக்கக்கூடிய வகையில் நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிக்க முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சில டிரான்ஸ்ஃபர் கூட கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே டிரான்ஸ்ஃபர் சம்பந்தமா ஏதாவது முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணால் போதும், அது விரைவிலேயே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால விரைவில் அதற்கான நல்ல பலன்கள் கிடைக்க நீங்கள் இப்பொழுது முயற்சி பண்ணலாம் நண்பர்களே.
பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ்லையும் இன்னைக்கு வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையில இருக்குங்க. இன்றைய தினம் தொழிலில் பங்குதாரர்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்களுடைய பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்னைக்கு தினம் மிக மிக சிறப்பாகவே அமையுங்க. குடும்பத்துல பெரியவர்கள் உங்களுடைய செயல்பாடுகளை குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கலாம். அதனால இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் டென்ஷன் ஆக வேண்டாம். பெரியவர்கள் எதுக்காக உங்களுக்கு குறைகள் சொல்றாங்க அப்படின்னா, அதை மற்றவங்க சொல்லும் போது தான் உங்களுக்கு அவமானமா இருக்கும். உங்கள் வீட்டு பெரியவர் குறை சொல்லும் போது அது உங்களுக்கு அவமானமாக தெரியாது. எனவே அதை திருத்தியதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு தான் கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்காருன்னு நினைச்சுக்கோங்க. ஸோ பெரியவர்கள் குறை கூறினால் அதை நீங்கள் ஏளனமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் கண்டிப்பாக அவர்கள் உங்களுக்காக தான் அந்த குறையை சொல்றாரு. மற்றவங்க அதை சொன்னா இன்னும் கேவலமாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு குறைகள் இல்லாத நல்ல வகையில் உங்களது செயல்பாடுகளை நீங்கள் அமைத்துக் கொள்ள முயற்சி பண்ணுங்கள். அதற்கு பெரியவர்கள் உதவி செய்வார்கள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வேலையில கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கலாங்க, கொஞ்சம் அழுத்தம் இன்னைக்கு உருவாகலாம். ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உங்களது ஆஃபீஸில் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பணம் இன்னைக்கு உங்க கையில தங்காமல் போகலாம். எனவே செலவுகளை பட்ஜெட் போட்டு செலவு பண்றது அவசியம். சேமிப்பு பண்ற விஷயங்களை இன்னைக்கு அதிகமாக கவனம் செலுத்துறதும் அவசியங்க. இன்றைய தினம் உங்களுடைய நேரத்தை வீட்டை அழகுபடுத்த நீங்கள் செலவிடலாம். அதன் மூலமாக உண்மையிலேயே உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்களது செயல்களை பார்த்து பாராட்டக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் வெளியில் நீங்க எங்கேயாவது போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்ணிய குறைவாக நடந்து கொள்ள வேண்டாம். அது உங்களது வாழ்க்கை துணையிடம் சற்று எரிச்சலை ஏற்படுத்திக் கொள்ள வழிவகுத்து விடும். எனவே கண்டிப்பாக வெளியில் செல்லும்போது, அதுவும் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் வெளியில் செல்லும் போது அல்லது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது கொஞ்சம் ஒழுக்கமாக நடந்துக்கிறது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் எடுத்தோனையும் ராக்கெட் வேகத்துல போகணும்னு நினைக்காம ஒரு தமிழ் ஒரு சமயத்துல ஒரு படி அப்படின்ற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பா முன்னேறணும்னு நீங்க பிளான் பண்ணுங்க. உங்களோட பிளான் வந்து அப்படி இருந்தது அப்படின்னா உங்களால கண்டிப்பா பெரிய வெற்றிகளை கண்டிப்பா அடைய முடியுங்க. வெற்றி உங்களுக்கு தான் இப்போ சொந்தமா இருக்குது. எனவே கொஞ்சம் கொஞ்சமா நீங்க முயற்சி பண்ணி உங்களது வெற்றிகளை நீங்கள் அடைய முடியும். கடந்த சில நாட்களாக உங்களுக்கு உங்களுக்கான தனிப்பட்ட நேரம், ஓய்வு நேரங்கள் அதிகமாக கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஓய்வு நேரம் நிறைய கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக்கங்க. வேலையில ஒர்க்கில் இருக்கக்கூடிய ப்ரெஷர்னால உங்களுடைய திருமண வாழ்க்கை கொஞ்ச காலமா பாதிக்கப்பட்டு வந்திருக்கலாம். ஆனால் இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கை சூப்பராக இருக்குங்க. பாதிப்பு எதுவாக இருந்தாலும் சரி, உங்களோட ஆஃபீஸுடைய ப்ரெஷர் எல்லாம் நீங்கும். எனவே இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையும் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களது இல்வாழ்க்கையில் நல்ல இனிமையை நீங்கள் காண முடியுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே, உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் லக்கி நம்பர் இன்னைக்கு செவன். உங்க ஏழாம் நம்பர் வந்து லக்கியஸ்ட் நம்பரா இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரே கலர் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. இன்னைக்கு லக்கியஸ்ட் கலர் கிரே. இன்றைய தினத்துக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்கள் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு புது முயற்சிகளை உங்களுக்கு இருந்து வந்திருந்த தடை தாமதங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எந்த விதமான புது முயற்சிகளாக இருந்தாலும் சரி, அது ஏற்கனவே முயற்சி பண்ணி தடைபட்டு போக சில வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட முயற்சிகளை கூட இந்த தினம் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்றதுல எந்த விதமான தயக்கமும் காட்ட வேண்டாம்.
பெரிய பாதிப்பு இல்லாத அனைத்து விதமான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். பெரிய செலவில்லாத புது முயற்சிகள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றிகளை தரும். எனவே யோசித்து பிளான் பண்ணி பண்ணுங்க. கண்டிப்பா ஆல் சக்சஸ் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகளும் அப்படி நீங்க முயற்சி பண்றது மூலமா கிடைக்குங்க. எனவே சிறப்பாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்கள் இன்றைய தினம் கடன் சார்ந்த நெருக்கடிகள் உங்களுக்கு கொஞ்ச நாளா இருந்து வந்துட்டு இருக்கலாம். கடன்காரங்க வந்து உங்ககிட்ட வந்து முன்ன எப்போதும் இல்லாத அளவிற்கு சத்தம் போடக்கூடிய சூழ்நிலையும் இருந்திருக்கலாம். ஆனா அதை இன்னைக்கு சமாளிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படும். கடன் சார்ந்த நெருக்கடிகளை நீங்க இன்னைக்கு ஏதோ ஒரு வகையில சமாளிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் மனதை உறுத்திய சில விஷயங்களுக்கு இதுதானா பிரச்சனை அப்படின்றது நீங்க தெளிவான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கூடிய வகையில் மன தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளா இன்னைக்கு அமைய பெறுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மனக்கவலைகள் உங்களுக்கு கொஞ்ச நாளா இருந்து வந்திருக்கலாம். அந்த கவலைகளெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அருமையான தினமாய் இப்பொழுது உங்களுக்கு அமைய பெறுதுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஏதாவது போட்டித் தேர்வு எழுத போறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் அது ரொம்ப முக்கியங்க. அது கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா சொல்லலாம். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, என்ன நம்ம இன்னும் சரி பண்ணிக்கணும், எந்த விஷயங்கள் நம்ம இன்னும் தப்பா பண்ணிட்டு இருக்கிறோம், எல்லாமே நீங்க கமெண்ட் பண்ண மட்டும் தான் எங்களுக்கு தெரியும் நண்பர்களே. ஸோ அதற்காக உதவி செய்யுங்க. உங்க கமெண்ட்டை தாராளமாக பதிவிடுங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமா ரெண்டு விஷயங்களை நீங்க பெற முடியும். நீங்க எப்பெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுறீங்களோ அன் அப்ப இருந்தே உங்களுக்கு வந்து புதிய வீடியோக்களை நம்ம போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக அமையுங்க. நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். Thank you friends, have a wonderful day.